சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஈரானின் வாய்ச்சவடால் தேவையற்றது விமர்சித்த அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் திங்கட்கிழமை அன்று ஒரு செய்தி மாநாட்டில் 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தை மீட்டெடுப்பது உட்பட அமெரிக்காவுடன் சிறந்த உறவுகளை விரும்புவதாக தெரிவித்திருந்தார். அமெரிக்கா எங்களினுடைய உரிமைகளை மதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அதனுடன் சண்டையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவருடைய கருத்துக்களுக்கு பதிலளித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் ஈரானிய மக்கள் மீது அமெரிக்காவிற்கு மிகுந்த அன்பு இருப்பதாகவும், ஆனால் ஆட்சிக்கு வரும்போது அவர்களினுடைய வார்த்தைகளால் அல்ல அவர்களினுடைய செயல்களால் அவர்களை மதிப்பிடுவோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற வழி வாய்ச்சவடால் கிடையாது. பயங்கரவாத குழுக்களுக்கு ஆயுதம் வழங்குவதையும் ஊக்குவிப்பதையும் நிறுத்துவது, அணுசக்தி விரிவாக்கத்தை நிறுத்துவது, சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய பணியை தடுப்பது, அரசியல் எதிரிகளை கொல்ல சதி செய்வது என்பவற்றை முதலில் ஈரான் நிறுத்த வேண்டும். ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு மாற்றுவது, அதே போல தன்னுடைய சொந்த மக்களின் மனித உரிமைகளை ஒடுக்குவதையும் முதலில் ஈரான் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் மேத்யூ மில்லர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் லெபனானில் வாக்கி டாக்கிகள் வெடித்ததில் பலி எண்ணிக்கை 32ஆக உயர்வு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. நேற்று லெபனானில் வாக்கி டாக்கிகள் ஒரே நேரத்தில் வெடித்ததில் பலர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த பலி எண்ணிக்கை தற்போது 32ஆக உயர்வடைந்திருக்கிறது. 450 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்தும் இருக்கிறது. லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் உபகரணங்கள் வெடித்தது உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய செய்த நிலையில் அடுத்த நாளிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து லெபனானினுடைய செஞ்சிலுவை சங்கத்தின் ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் பலர் காயமடைந்தவர்களை மீட்கின்ற பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தெற்கு லெபனான் பெய்ரூட் நகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மத்திய பெக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளிலும் லெபனானினுடைய செஞ்சிலுவை சங்கத்தின் 30க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 60 வீடுகள் மற்றும் கடைகளில் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. அவற்றை கட்டுப்படுத்தும் பணியும் நடைபெற்றிருந்தது. இந்த சம்பவத்தில் 15 கார்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்களும் தீப்பிடித்துக் கொண்டது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. சதித்திட்ட கசிவு முன்கூட்டியே பேஜர்களை வெடிக்க வைத்த இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தி வந்த ஆயிரக்கணக்கான பேஜர்களை செவ்வாய்க்கிழமையன்று மதியம் ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்து இஸ்ரேலானது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்ற நிலையில் ஈரானிய அமைப்பு இந்த சதித்திட்டம் குறித்து கண்டுபிடித்ததால் திட்டமிட்டதை விட முன்கூட்டியே இந்த பேஜர்கள் வெடிக்க வைக்கப்பட்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான இந்த தாக்குதல் திட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அனுமதி கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி the New York post தெரிவித்திருக்கின்றது.
AR924 என்ற வகையைச் சேர்ந்த பேஜர்கள் தான் வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. காசா போர் விவகாரத்தில் இஸ்ரேலுக்கும் லெபனானினுடைய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான பதற்றம் புதிய உச்சத்தில் இருக்கின்ற சூழலில் நடைபெற்றுள்ள இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேலானது நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. இருந்தாலுமே அந்த நாடுதான் இத்தகைய உயர் தொழில்நுட்ப தாக்குதலை நடத்தியிருப்பதாக பரவலாக பேசப்படுகிறது. இதுகுறித்து அமெரிக்க ஊடகங்கள் கூறுகையில், பேஜர் தாக்குதல் பற்றி அமெரிக்காவிடம் அளித்த விளக்கத்தில் 5000 பேஜர்களில் சுமார் 3 கிராம் எடை கொண்ட வெடிகுண்டுகளை பொருத்தி பின்னர் அவற்றை வெடிக்கச் செய்திருப்பதாக இஸ்ரேல் கூறியதாக தெரிவித்திருக்கின்றன. தைவானைச் சேர்ந்த கோல்டு அப்பல்லோ நிறுவனத்தினுடைய AR924 ரக வகையைச் சேர்ந்த பேஜர்கள் தான் வெடிக்கச் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனினுமே அந்த சாதனங்களை ஹங்கேரியினுடைய BAC consulting KFT என்ற தளங்கள் ஒப்பந்த நிறுவனம் தான் தயாரித்து வருகிறது அப்படின்னு சொல்லி கோல்டு அப்பல்லோ தெரிவித்திருக்கிறது. அடுத்து அனைத்து விமானங்களிலும் பேஜர்கள், வாக்கி டாக்கிகளை தடை செய்வதாக லெபனான் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. லெபனானின் சிவில் ஏவியேஷன் டைரக்டர் ஜெனரல் பயணிகள் எந்த விமானத்திலுமே பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை எடுத்துச் செல்ல தடை விதித்து புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளதாக அரசு நடத்துகின்ற செய்தி நிறுவனமான NNA தெரிவித்திருக்கிறது. பெய்ரூட் டிராபிக் ஹரிரி என்கின்ற சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக செல்லுகின்ற சரக்குகள் அதே மாதிரி எடுத்துச் செல்லப்படும் பொருட்களுக்கும் இந்த தடை பொருந்தும் அப்படின்னு சொல்லியும், மேலும் இது போன்ற சாதனங்கள் விமான நிலைய பாதுகாப்பால் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய விதியானது உடனடியாக அமலுக்கு வருவதோடு மறு அறிவிப்பு வரும் வரை அமுலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் லெபனான் முழுவதுமே ஆயிரக்கணக்கான பேஜர்கள், வாக்கி டாக்கிகள், மொபைல் போன்கள் வெடித்ததில் குறைந்தது 32 பேர் கொல்லப்பட்டதை அடுத்தே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இறுதியாக இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கான விமான சேவையை ரத்து செய்த பிரான்ஸ் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மத்திய கிழக்கில் உள்ள மிக முக்கியமான இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விமான சேவைகளை ஏர் பிரான்ஸ் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் தொடர்ந்துமே அதிகரித்து வருகின்ற பதற்றங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஏர் பிரான்ஸ் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி இஸ்ரேலினுடைய டெல் அவீவ் மற்றும் லெபனானினுடைய பெய்ரூட் ஆகிய நகரங்களுக்கு இடையிலான விமான சேவைகளை இவ்வாறு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. குறித்த பிரதேசங்களினுடைய நிலைமைகள் கண்காணிக்கப்பட்டதன் பின்னர் மீண்டும் விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு அமைப்பினால் லெபனான் முழுவதிலும் ஹிஸ்புல்லாக்களை இலக்காக கொண்டு அடுத்தடுத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் காரணமாக லெபனானில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு பதிலடி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கின்ற நிலையில் மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றமானது அதிகரித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.